Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சியோல் பாய்ஸ் ட்ராமாவில் வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட்ல எது வரைக்கும் பார்த்துருந்தோம், சோயங் வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு இந்த தேயங் பையன் வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருக்கான். அவன் கால் பண்ணி கூப்பிட்டதுக்கான முக்கியமான ரீசன் வந்து என்னன்னா, சோயங் கையில் வந்து லைட்டாக அடிபட்டுருச்சுப்பா, அதுக்கு பேண்டேஜ் வந்து போடணும், பேண்டேஜ் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கேட்கறதுக்காக தான் தேயங்க்கு வந்து கால் பண்ணியிருக்கான். நீங்கள் நினைக்கலாம் சோயங்கோட வீட்டில் பேண்டேஜ் எங்கே வச்சிருக்கான்னு சோயங்க்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக இந்த தேயங்கு சோயங்கு ரெண்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால இந்த சோயங்கோட வீட்டை வந்து அடிக்கடி தேயங் வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பானா, அதனாலதான் பேண்டேஜ் எங்கடா வச்சிருக்க அப்படின்னு கேட்க தான் இந்த சோயங் பையன் வந்து கால் பண்ணியிருக்கான். என்னது உன் கையில அடிபட்டுருச்சா அப்படின்னு இதை கேட்டோன்னே இந்த தேயங் பையன் வந்து ரொம்ப பதறி போய் ஏதோ ஆக்சிடென்டே ஆன மாதிரி பதறி போய் அவன் வேகமா வந்து இவனே ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்குற சோயங்கே ஒரு மாதிரி இருக்கு. ஏன்டா ஏதோ பேண்டேஜ் எங்க இருக்குன்னு கேட்க தான் கால் பண்ணேன், உன்னை கூப்பிடவா செஞ்சேன், இப்போ நீ இந்த நேரத்துல வந்து மிஞ்சி கூட தானே இருக்கணும், எதுக்குடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சோயங்க என்னன்னா கத்திக்கிட்டு இருக்கான். தேங்க எதுவும் பெருசா கண்டுக்கலாம் இல்ல, டக்குன்னு அவன் பக்கத்துல போய் இங்க பாரு எதையுமே டச் பண்ணாத அப்படின்னு சொல்ல, நீ எதை சொல்ல வர அப்படின்னு சோயங்க வந்து பதறி போயிட்டான். தண்ணியை டச் பண்ணான்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு இந்த தேயங்க வந்து இப்படி சொல்லிட்டு கிளம்பலான்னு போக, இங்க பாருடா தேயங்கு, இப்ப நீ என்னை பத்தி எப்படி ஃபீல் பண்ற அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியல, ஆனா இப்ப மிஞ்சி கூட வந்து நீ டேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்ட, ஸோ கொஞ்சமாச்சும் பொறுப்போட நடந்துக்கூடா. இப்ப நீ பண்ற இந்த விஷயத்தால நம்ம மூணு பேர் நல்ல வந்து ஃபியூச்சர்ல வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நம்ம மூணு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபியூச்சர்ல வந்து மூஞ்செல்லாம் பார்த்துக்கணும்ல, தர்ம சங்கடமான நிலைமைக்கு வந்து யாரையும் தள்ளி விட்டுறாத அப்படின்னு இந்த சோயங் வந்து மறைமுகமா அந்த தேயங் பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்றான். அது என்ன தேயங்க்கு வந்து புரியாமலே இருக்க போது, தேயங்க்கும் நல்லாவே புரியுது. ஏன்டா மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பத்திலாம் பேசுறியே, நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே மாட்டியா? சரி நான் மிஞ்சி கூட பழகுறேனே, இதெல்லாம் பார்க்க பார்க்க உனக்கு ஒரு மாதிரி இல்லையா, நீ ஹர்ட் ஆகல, அதை பத்தி நீ வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீல. சரி நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன், உனக்கு எங்க புரிய போகுது, ஒரு சுச்சுவேஷன் வரும்டா, அன்னைக்கு உனக்கே புரியும் பாரு அப்படின்னு இந்த தேயங் பையன் வந்து சோயங்கிட்ட இப்படி சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான். இவன் சொன்னதை கேட்டவனே இந்த சோயன் பையன் வந்து வருத்தமா இருக்கு. அடுத்த சீன்ல வந்து இந்த மிஞ்சி பொண்ணு வந்து சோயன் கூட தனியா பேசணும்னு அந்த பொண்ணு கூப்பிட, என்னம்மா ஏது விஷயம்னு இந்த சோயன் பையனும் விசாரிக்கிறான். அந்த பொண்ணு என்னன்னா தயங்கி தயங்கி அது வந்துடா இப்ப நம்ம மூணு பேரும் ஒரு கேங்ல இருந்திருக்கோம், நானும் அந்த தேன் பையனை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நீ மட்டும் தனியா இருக்கியா, அது எனக்கு வந்து ரொம்ப கில்ட்டா ஃபீல் ஆகுதுடா. எங்க ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து சும்மா தான் இருக்காங்க. இப்போ கூட பாரு, ரீசெண்டா ஒரு பொண்ணுக்கு வந்து பிரேக்கப்லாம் ஆச்சுடா, அந்த பொண்ணு உனக்கு ஏத்த ஜோடிடா, பெர்ஃபெக்டான மேட்ச், நீங்க ரெண்டு வேணா டேட்டிங் பண்றீங்களாடா அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா. ஏமா இரு, எதுக்கு இப்போ வந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க? எனக்கு இப்போ டேட்டிங் பண்றதுக்கான எந்த ஐடியாவும் இல்லை, எனக்கே தலைக்கு மேல ஏகப்பட்ட வேலை இருக்கு, இதில் டேட்டிங் வேறையா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைம்மா. ஆமா எதுக்கு திடுதுப்புன்னு வந்து இப்போ நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து கேட்க, அது ஒன்றும் இல்லைடா, தெரில எனக்கு ஏதோ பண்ணணும்னு தோணுச்சு அதான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தேயன் பையன் வந்து ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறான்டா, என் கூட தான் இருக்கான், ஆனால் அவனோட நினப்பெல்லாம் என்ன சுற்றி இருக்கமா இல்லை, அவன் வேற ஏதோ ஒரு விஷயத்த பற்றி யோசிச்சுட்டு இருக்கான், அது மட்டும் எனக்கு வந்து நல்லாவே புரியுதுன்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து கொஞ்சம் லைட்டாக கெஸ் பண்ணிட்டா. ஐயையோ இவங்களோட ரிலேஷன்ஷிப் நடுவில் வந்து நம்மளால விரிசல் வந்துடக்கூடாதுன்னு இந்த சோயங் பையனும், ஏமா நீ எதுக்குமா கவலைப்படுற, அவன் பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் வீக்குமா, அதெல்லாம் இந்த ரொமான்ஸ்லாம் சுத்து போட்டா அவனுக்கு வராதுமா, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சோயங் வந்து சமாதானப்படுத்தி இருக்கான். புரியுதுடா புரியுது, எல்லாம் சரியாயிரும்னு புரியுது, ஆனா இந்த தேயன் பையன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த பத்தி நல்லா யோசிக்கிறானே எனக்கு நல்லாவே புரியுது, இருந்தாலும்டா எந்த ஒரு ரீசனுக்காகவும் நான் அவன் கூட வந்து பிரேக்கப் பண்ணவே மாட்டேன், இது பேராசன்னு புரியுதுடா, ஆனா எந்த ஒரு ரீசனுக்காகவும் நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து இப்படி அடிச்சு ஆனத்தனமா பேச, என்னடா இது இந்த பொண்ணு இப்படி பேசுறாளேன்னு சோயங்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இந்த விஷயத்த பத்தி தேயங்கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடலான்னு இந்த சோயங் பையன் வந்து தேயங்கூட வீட்டுக்கு போறான். போனவன் வெளியே நின்னே பேசுறான். என்ன வெளியே நின்று பேசிட்டு வீட்டுக்குள்ள வா அப்படின்னு தேயங்க வந்து வீட்டுக்குள்ள கூட்டு போக, கூட்டு போன அந்த தேயங்க பையன் என்ன பண்றான்னா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவன் சம்பவம் பண்ண ரெடியாக, டேய் என்னடா பண்ற அப்படின்னு சோயங் பதறான். டேய் இதுக்கு மேல என்னால என்னோட ஃபீலிங்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுடா அப்படின்னு அந்த தேயன் பையன் வந்து சோயம் பக்கத்துலேயே போக, டேய் இது பிராங்க் தானே அப்படின்னு சோயம் வந்து சிரிச்சு சமாளிக்க பார்க்க, ஆமா இவ்வளவு தூரம் வந்துட்டேன் உனக்கு இது பிராங்கா தெரியுதாக்கும் அப்படின்னு தேயன் பையன் வந்து பக்கத்துல போறான். அதுக்குள்ளே சோயங்க என்ன பண்றான்னா பக்கத்துல ஒரு புக் இருக்கா, அந்த புக்கை வச்சே தேயங்க தலையில வந்து ஒரு அடி, அவ்வளவுதான் தலை வீங்கிருச்சு. இவன் இப்படி அடிப்பான்னு இந்த தேயன் பையனுக்கு வந்து நல்லாவே தெரியும் போல இருக்கு. கையிலேயே பாருங்க பெயின் ரிலீஃப்கான அந்த பேட்ச்ல இருக்கும்ல அதை வச்சிருக்கான், தெரியும்டா நீ இப்படி பண்ணுவேன்னு அப்படின்னு தேயங்க சொல்ல, தெரியுதுல பிறகு எதுக்கு அப்படி லூஸ் தானே பண்ணியிருக்க அப்படின்னு சோயன் கத்துறான். டேய் நீ அடிச்ச அடியில மூளை குழம்பி போச்சுடா அப்படின்னு தேயங்க வந்து ரொம்ப அணத்திக்கிட்டு இருக்கான். என்னது மூளை குழம்பி போச்சா, சரி என் கையை பாரு, இது ரெண்டா தெரியுதா நாலா தெரியுதா, இது ஒன்னா தெரியுதா ரெண்டா தெரியுதா அப்படின்னு சோயங் போய் வேற ஃபன் பண்ண, சரி விடு விடு, ஆமா ஏதோ ஒரு விஷயத்த பத்தி என்கிட்ட நீ பேசுன்னு சொன்னீல, அது எந்த விஷயம் சொல்லு அப்படின்னு இந்த தேங் பையன் வந்து ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வர, அதை பத்தி பேசலாமா வேண்டாமான்னு தெரியலையே அப்படின்னு இந்த சோயங் போய் வந்து ரொம்ப இழுக்கிறான். கடைசியில என்ன முடிவு பண்றான்னா, சரிடா அதை பத்தி இப்ப பேச வேண்டாம், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சோயங் கிளம்ப போக, இருடா உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் இதுதான், ஏதோ பேச வருவ, அதுக்கடுத்துனா பேசாம அப்படியே கிளம்பிடுற, சரி விடு, எதுக்கு கிளம்புறாலே குறியா இருக்க, பேசாம இன்னைக்கு ராத்திரி வந்து என் வீட்லயே ஸ்டே பண்ணிடுறேன் அப்படின்னு தேங் சொல்றான். என்னது இந்த சுச்சுவேஷன்ல உன் கூட ஸ்டே பண்றதா அப்படின்னு சோயன் கேட்க, என்ன அப்படி என்ன ஒரு பெரிய சுச்சுவேஷன் வந்துருச்சு, இப்ப நீ எதுக்கு இப்படிலாம் பேசுற அப்படின்னு தேயன் கேட்கறான். ஏண்டா உனக்கு இன்னுமாட புரியல, இப்ப நீ மிஞ்சிய லவ் பண்றடா, நீ அவளும் டேட்டிங் போறீங்க, இந்த நிலைமையில நான் உன் கூட ஸ்டே பண்ணா அது நல்லாவா இருக்கும்? நீ எனக்கு ஒரு உண்மையை சொல்றா, நீ மிஞ்சிய உண்மையாவே லவ் பண்றியா இல்ல வேற ஏதாச்சும் ரீசனுக்காக நீ மிஞ்சி கூட பழகிருக்கியா? நீ பண்ற எந்த விஷயமும் எனக்கு சரியா படவே இல்லை, உண்மையை சொல்லு, நீ மிஞ்சிய லவ் பண்றியா இல்லையா தெளிவா சொல்லு அப்படின்னு சோயன் வந்து தேங்காயை உடைச்ச மாதிரி பட்டுன்னு போட்டு உடைக்க, இதை கேட்டோன்னே இந்த தேங்காய் பையனா, டேய் இரு, இந்த ஒரு கேள்வியை கேட்க தான் நீ இந்த நடுராத்திரில வந்து என் வீட்டுக்கு வந்திருக்கியாக்கும் அப்படின்னு இந்த தேங் பையன் வந்து கரெக்டா கேட்க, ஆக்சுவலா சோயங்கும் இந்த கேள்வியை கேட்க தான் வந்திருக்கான். ஒரு ஃப்ளோல வந்து உண்மையை உளறி கொட்ட, ஐயோ ஐயோ கேட்க வந்ததை கேட்டோமே அப்படின்னு சோயங் திணறான். அது வந்து இது வந்து சோயங் திணற, இந்த தேங் பையன் இதான் சாக்குன்னு சட்டுன்னு போய் பக்கத்துல கிஸ்ஸ கொடுக்க, அவ்வளவுதான் சோயங்காலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. சோயங்கும் அவன் மேல வந்து ஒரு ஃபீலிங் இருக்க தானே செய்யுது. ஸோ அவனும் வந்து கண்டினியூ பண்ண இவங்க ரெண்டும் ராத்திரி ராத்திரி வந்து சேர்ந்துட்டாங்க. அடுத்த நாள் காலங்காத்தால சோயங் தூங்கிட்டு இருக்க தேங் பையன் வந்து அவன் தூங்குற அழகை பார்த்து ரசிக்கிறான். ஏன்டா நான் தூங்குறத வந்து எவ்வளவு நேரமா பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சோயன் கண் முழிச்சு கேட்க, அதுவாப்பா நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், அதுவும் நீ வந்து இந்த பல்ல கடிக்கிற பாத்தியா, அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த தேன் பையன் வந்து இப்படி சொல்ல, ஏன்டா உனக்கு ஒரு மட்டமான ரசனைடா, எவனாச்சும் பல்லு கடிக்கிறதெல்லாம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சோயன் கேட்க, எப்பா உடுப்பா, நீ பண்ற எல்லா விஷயம் அழகுதான், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக நான் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போறேன், வா இன்னைக்கு நம்மளோட சேர்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு இந்த தேயன் வந்து ரொம்ப பாசமா பேசிக்கிட்டு இருக்கான். இந்த நேரம் வேற இந்த மிஞ்சி பொண்ணு இருக்கால, மிஞ்சி தொடர்ந்து சோயங்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. எடுக்கலாமா வேண்டாமா சோயங் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தயக்கமா இருந்தாலும் சரி எடுத்துருவோன்னு சோயங் வந்து எடுத்துட்டான். அந்த பொண்ணு கால் பண்ணோடனே பதறா, டேய் நேற்று ராத்திரி ஃபுல்லா தேயங்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன்டா, அவன் எடுக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப பதறதுடா, அவன் என்ன பிரேக்கப் பண்ண போறான் போல இருக்கு, ஒருவேளை நேற்று ராத்திரி வந்து அவன் வேற யாரு கூட இருந்திருப்பானா, அதனாலதான் இப்படிலாம் பிஹேவ் பண்றானா, அவனோட ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குடா, எனக்கு ரொம்ப பதறதுடா அப்படின்னு மிஞ்சி வந்து ரொம்ப பதறிக்கிட்டே பேசுறேன். ஏமா நீ எதுவும் பதறாதம்மா, அவன் ஏதாச்சும் வேலையா இருந்திருப்பாமா அப்படின்னு சோயன் வந்து சமாளிக்க பாக்குறான். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து மனசு கேட்க மாட்டேங்கி. இல்லடா அவனை பார்த்து ஒரு வார்த்தை நான் கேட்க தான் போறேன் அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு சொல்ல, சரி விடுமா கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்துக்கலாமா அப்படின்னு சோயன் சமாளிக்க பாக்குறான். இருந்தாலும் அந்த பொண்ணு கேட்காம, டேய் கொஞ்ச நேரம் கழிச்சுலாம் பேச்சு கேட்டலடா, இப்பயே நான் வீட்டுக்கு மட்டும் தான் நிக்கிறேன்டா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஏமா இப்படிலாம் சொல்லாம கொள்ளாம வந்து நிக்க கூடாதுமா அப்படின்னு சோயன் சொல்றான். அந்த பொண்ணு என்ன காலை கட் பண்ணிட்டு காலிங் பெல் அடிக்கிறா. அந்த பொண்ணு காலிங் பெல் அடிக்கிறத பார்த்தோன்னே சோயங்க பதறிச்சு. ஐயோ வேகமா இங்கேருந்து கிளம்பி ஆகணுமேனு சோயங்க என்ன பண்ணனா அறக்க பறக்க வேகமா கீழே இறங்கி வர அந்த பொண்ணு அதுக்குள்ளே உள்ள வந்துட்டா. உள்ள வந்த பொண்ணு சோயங்க பார்த்தோன்னே, ஏண்டா இவ்வளவு நேரம் இங்கேதான் இருந்தியா? ஆனா நான் கேட்கும் போது ஏதோ வேற இடத்துல இருக்க மாதிரியே சீனை போட்டு இருந்தியே, ஆமா இங்க இருந்து நீ எதுக்கு வர அப்படின்னு மிஞ்சி பொண்ணு கேட்க சோயங்க்கு இதுக்கு பதிலே இல்லை. அவனுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரில. அது வந்துமா அடியா வந்து ரொம்ப இழுக்க, சரி நீ இங்கேதான் இருந்திருக்கனா அப்ப நேத்து ராத்திரி நீ இங்கேதான் இருந்திருப்ப, நேத்து ராத்திரி நீ இங்கேதான் இருந்தீன்னா நான் கால் பண்ணும் போதே அதை நீ தெளிவா சொல்ல வேண்டியதுதானே, ஏன்டா எந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லல அப்படின்னு மிஞ்சி கேட்க, அது வந்துமா நானும் அவனும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணிக்கிட்டோமா, அதான் நான் வந்து எதுவும் பெருசா காட்டிக்கலாமா அப்படின்னு இந்த பையன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இரு, நேத்து ராத்திரி ட்ரிங்க் பண்ணிருக்கீங்க, சரி இதுக்கு நான் என்ன சொல்ல போறேன், எதுக்காக இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சீங்க, எனக்கு தெரியாம வேற ஏதாச்சும் விஷயத்த நீங்க பண்ணிக்கிருக்கீங்களா அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து தோண்டி தோண்டி ஏகப்பட்ட கேள்விய சோயங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கா. அவனுக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அதுக்குள்ளே தேங்க இருக்காம்ல அவன் வந்துட்டான். அவன் பேசுனதை லைட்டா கேட்டிருப்பான் போல இருக்கு. ஏமா மிஞ்சி உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசி ஆகணும், சாரிம்மா அது வந்து அப்படின்னு தேயங்க சொல்ல வர, இல்லடா சொல்லாதடா அப்படின்னு சோயன் தடுக்கிறான். இருந்தாலும் தேயங்க வந்து உண்மையை சொல்லிட்டான், நானும் இவனும் டேட் பண்றோம் அப்படின்னு உண்மையை சொல்ல மிஞ்சிக்கு அவ்வளவுதான் அழுகையே வருது. என்னது நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா, எப்ப இருந்துடா எப்ப இருந்து லவ் பண்றீங்க அப்படின்னு இந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே கேட்க, ஆக்சுவலாமா அன்னைக்கு நான் 3 பேரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ண போனோம்ல, அப்பயே நான் வந்து இவன்கிட்ட வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டேன், அன்னைக்கு தான் நீயும் வந்து என்கிட்ட வந்து லவ்வை கன்ஃபர்ஸ் பண்ண அப்படின்னு இந்த தேயங் பையன் சொல்ல, ஓஹோ அப்போ உங்களோட கதையில வந்து நான் சப்ஸ்டியூட் ஆயிட்டேன், நான் சப்போர்ட்டிங் கேரக்டரா போயிட்டேன், எப்புட்றா எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு அப்படின்னு தேங்க வந்து நாக்க புடுங்குற மாதிரி இந்த பொண்ணு ஏகப்பட்ட கேள்வியா கேட்டுட்டே இருக்கா. அது வந்துமா அப்படின்னு சோயன் சொல்ல வர, நீ வாய முடுறா, நடந்த எல்லா பிரச்சனையும் நீ தான்டா காரணம் அப்படின்னு அவனுக்கும் சேர்த்தான் வத்த விழுகுது. புரிஞ்சுக்கோமா அன்னைக்கு எதுக்காக நான் அப்படி சொன்னேன்னு எனக்கே தெரில, ஆனா உன் மேல பெருசா எனக்கு வந்து எந்த ஃபீலிங் வந்த மாதிரியே தெரில, ஃபீலிங்கே இல்லாம கடைசி வரைக்கும் வாழ்றது கஷ்டம் இல்லையா அப்படின்னு தேங்க என்னதான் சொன்னாலும் இந்த பொண்ணுக்கு மனசு ஆற மாட்டேங்குது. நாக்கப்படுவே அடுத்து சோயங்கிட்டே கேள்வி கேட்கிறா, ஏண்டா அன்னைக்கே நீ இவனோட ப்ரொபோசல் வந்து ஏத்துக்கல, இப்ப திடுதப்புன்னு நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், அதை பார்த்து உனக்கு பொறாமடா, அதனாலதான் மறுபடியும் அவன்கிட்ட வந்து என் வாழ்க்கையை நீ திருடி இருக்க, இந்த தப்பை நான் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன், உங்க ரெண்டு பேரையும் மன்னிக்க மாட்டேன்டா அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து ரெண்டு பேர்த்தையும் கத்தி விட்டு அந்த பொண்ணு இங்கேருந்து கிளம்புறா.
இதெல்லாம் பார்த்தோன்னே சோயங்க்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. சோயங்கோட வாழ்க்கையில இருக்க ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா ஒன்று மிஞ்சி, இன்னொன்று வந்து தேயங்க. அதை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஏண்டா உனக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? ஒருக்கா நம்ம இந்த கேம்லாம் விளாடுவோம்ல, அந்த மிஷினில் நான் கிட்டத்தட்ட 500 ரூபா கிட்ட வந்து இழந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மிஷின் முன்னாடியே நின்று அழுதுக்கு இருந்தேன். அப்போ இந்த பொண்ணு தான் வந்தா, எனக்காக பாவம் பார்த்து 500 ரூபா கொடுத்தா. அப்போ பெருசாக பல்கா இன்னொரு ரூபாவும் வந்துச்சு. அதான் நீ தான். நீ என்ன பண்ண, இப்படிலாம் பண்ணால் காசு கிடைக்காது, ஓங்கி ஒரு மிதி மிதிச்சாதான் காசு கிடைக்கும்னு நீ அதை வந்து எட்டி ஒரு உத உதச்சடா. அப்ப இருந்தே எனக்கு வந்து நல்ல சப்போர்ட்டிவான ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னா அது நீயும் மிஞ்சியும் தான். இப்போ மிஞ்சி போயிட்டால அப்படின்னு சோயம் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். ஏண்டா ரொம்ப வருத்தப்படுறியா என்ன அப்படின்னு தேயம் கேட்க, என்ன ஒரு கேள்வி இது, ரொம்ப நாள் பழகின ஃப்ரெண்ட்ஸு பிரிஞ்சு போனாங்கன்னா வருத்தம் இல்லாமல் இருக்குமா? சோயங்க்கு வருத்தமாக தான் இருக்குது. நீ வருத்தப்படாதடா, நீ வருத்தப்பட்டா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு தேயங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ண, நீ வருத்தப்படுற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சோயங் சொல்றான். கவலையப்படாத, வாழ்க்கையில எல்லாமே கூடிய சீக்கிரமே சரியாயிரும்னு அவனை சமாதானப்படுத்துறதுக்காக தேயங்க என்ன பண்றான்னா சோயங்க்கு வந்து கிஸ்ஸை கொடுக்குறான். இந்த ஒரு சீனோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்றது மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விடுங்க. பாய்.